அம்பலம்
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல அபிராமி அம்மை உடனுரை விக்கிரம பாண்டீஸ்வரருடைய திருவருளாலும், நமது சிவகாமி அம்மை உடனுரை புலாநந்தீஸ்வரர் பெருமானின் திருவருளாலும், மாணிக்க வாசக பெருமானின் குருவருளாலும் இந்த இல்லத்திலே இன்று நாம் திருவாசக முற்றோதல் ஞானப்பெரும் வேள்வியை நடத்தியிருக்கோம். இது பெரிய வேள்வி தான். இது நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் இது ஞான நூல், எல்லாமே கொடுக்கும். இந்த வாழ்க்கைக்கு தேவையானதும் இந்த வாழ்க்கையை நம்ம நிறைவு பண்ணி மேலே போகிறதுக்கான ஞானத்தையும் எல்லாத்தையுமே அருளை கொடுக்கக்கூடிய நூல் தான் இந்த திருவாசகம். இந்த திருவாசக முற்றோதல் இன்னைக்கு நாம் எதுக்கு இந்த இல்லத்தில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த இல்லத்தார் ஒரு சாமிக்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாங்க. அந்த விண்ணப்பம் விரைவில் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இங்கே திருவாசக முற்றோதல் பண்ணியிருக்கோம். இந்த முத்துதான பேரு, ஆமாம், முத்துகிருஷ்ணன். இந்த இல்லத்தில் உள்ள நம்ம ராமதிலகத்தோடைய தம்பி முத்துகிருஷ்ணனுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை, விண்ணப்பத்தை நம்ம சாமிக்கு வைத்து தான் நம்ம திருவாசக முற்றோதலை பண்ணியிருக்கோம். எல்லா அடியார்களும் விரைவில் திருமணம் நடக்கணும், நாம் எல்லாரும் அந்த திருமணத்துக்கு வந்து இருந்து கலந்து மணமக்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு எல்லாரும் மனமாற வேண்டிக்கொள்ளணும். அதுக்காக தான் இன்னைக்கு நம்மளை எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. இந்த நாள் நன்னாள், பொன்னாள், இனிய நாள். ஏன்னா இறைவனோட புகழை நம்ம என்னைக்கெல்லாம் பேசுகிறோமோ அன்னைக்கெல்லாம் நமக்கு பிறந்த நாள் நன்னாள். அந்த வகையில் இன்னைக்கு நமக்கு மிக நன்னாள். இப்போ நம்ம பொன்னூஞ்சல் படிக்கும்போது யாருக்கெல்லாம் குழந்தை வேணும் அப்படியெல்லாம் கிடையாது. சாமி குழந்தைய மட்டும்தான் கொடுப்பாரு. பொன்னூஞ்சல் பாடுனா, திருவாசகம் பண்ணா திருமணத்தை மட்டும்தான் நடத்துவார், அந்த மாதிரிலாம் கிடையாது. என்ன உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே சாமிக்கு தெரியும். நீங்க நம்ம கேட்க வேண்டியதே இல்லை, எல்லாம் எப்ப கொடுக்கணுமோ கொடுத்துருவார். வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்ட முழுதும் தருவோயினி அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர்.
மோகினி
ஏன்னா நம்மளுக்கு என்ன கேட்கணுங்கிறது நமக்கே தெரியாது. தெரியுமா நமக்கு யாருக்காவது? சாமிகிட்ட போய் நின்று அவர்கிட்ட போய் என்ன கேட்கணுங்கிறது கண்டிப்பா நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா அவருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்னு. ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு தாய் இருக்கான்னு வைங்க, அந்த தாய்க்கு ஒரு 4 குழந்தைங்க இருக்காங்க. அந்த 4 குழந்தைங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன கொடுக்கணுங்கிறது யாருக்கு தெரியும்னா அந்த தாய்க்கு தான் தெரியும். நமக்கெல்லாம் தாய் யாரு? சிவபெருமான் தான்.
சிவபெருமான்
என்ன தாயின்றாங்க, தகப்பன் தானே அப்படின்னு நினைப்பீங்க.
ரெண்டுமே அவர்தான்.
ரெண்டுமே தாயாகவும் தந்தையாகவும் அவனே இருக்கின்றான். தந்தையா நீங்க கூப்பிட்டீங்கன்னா தந்தையா வருவான், தாயா நீங்க கூப்பிட்டீங்கன்னா தாயா வருவான், முருகனா நினைச்சீங்கன்னா முருகனா வருவான். நீங்க விநாயகரா யாரை நினைக்கிறீங்களோ அவங்களா வருவான்.
அப்பேற்பட்ட அந்த பெருமான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ அதை விட அவருக்கு அதிகமாக கொடுப்பார். கேட்கணுங்கிறதே இல்லை. அந்த வகையில நாம இன்னைக்கு வந்து என்ன விண்ணப்பம் வச்சிருக்கோம் அப்படின்னு பெருமானுக்கு தெரியும். அதை விரைவில் இந்த இல்லத்துல நடக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட விண்ணப்பம். பொன்னூசல்ல பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னீரும் ஆதியும் இல்லான். அவனுக்கு வந்து முடிவு தோற்றம் அதெல்லாம் கிடையாது. யாருக்கு? நம்மளுக்கு தான் அதெல்லாம். ஆதினா தோற்றம், அந்தம்னா ஈருனா முடிவு, இதெல்லாம் இல்லாதவன். முனிவர்களாமெல்லாம் வந்து பன்னூறு கோடி, எத்தனை இமையோர்களாம் பல நூறு கோடி சொல்றாருல. முன்னீரும் ஆதியும் இல்லான், தொடக்கமும் முடிவும் இல்லாதவன். பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப, பல நூறு கோடி இமையோர்கள் யாரு? வானவர்கள் தேவர்கள் வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அருள் செய்யாம யாருக்கு வந்து அருள் செய்யறாரு? மாணிக்க வாசருக்கு வந்து அருள் செய்யறாரு. தேவர்கள்லாம் அப்படியே நிக்கிறாங்களாம். பல நூறு கோடி தேவர்கள் நின்றுட்டு இருக்காங்களாம். அவங்களெல்லாம் சாமி திரும்பியே பார்க்கல. யாருக்கு வந்து அருள் செய்தாரு? மாணிக்க வாசருக்கு வந்து அருள் செய்தாரு. ஏன்னா திருவாசகம்ங்கிற அந்த நூலை கொடுத்ததுனால மாணிக்கவாசகர் நமக்கெல்லாம் தெரியும். திருவாசகத்தை யார் வந்து கைப்பட எழுதுனா?
சிவபெருமான்.
சிவபெருமான் வந்து எழுதினார். அவருக்காக குதிரையை கொண்டு வந்தார், அவருக்காக மண்ணு சுமக்கிறார். அப்பேற்பட்ட நூல் இது. வந்து நமக்கு 12 திருமுறைகள்ல 8ஆம் திருமுறையாக இருக்கக்கூடிய நூல். அதான் அவர் சொல்றாரு, இத்தனை இமையோர்களுக்கெல்லாம் விட்டுட்டு வந்து எனக்கு அருள் செய்தேன்னு. அவர் அந்த அருள் செய்ததை வந்து அவர் வந்து குதிரை வாங்க தான் போறாரு. அவர் இருந்து உபதேசம் பண்ணி ஆட்கொள்றாரு. அதுக்கப்புறம் பிரிஞ்சு போயிடுறாரு. அந்த பிரிஞ்சு போன உடனே இவர் பாக்குறாரு, அவரை காணோம். வந்து குருநாதரா வந்து நமக்கு உபதேசம் பண்ணாரே, நம்மளை ஆட்கொண்டாரே, அவரை காணாமே அப்படின்னு அவர் அழுது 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 அந்த பிரிவை தாங்க முடியாம தன்னோட குருநாதரை காணவில்லையே அப்படின்னு அந்த அதுலதான் அந்த பதிகங்கள் எல்லாமே பாடியிருக்காரு. நீங்க அதை நினைத்து அந்த மாணிக்கவாசகர் நிலையில இருந்து பாடினீங்கன்னா தான் நமக்கு அது புரியும். ஏதோ நம்ம படிக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. பொருளை உணர்ந்து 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 பாட பாட நமக்கு பெருமானோட அருள் உறுதியாக இருக்கு. அதுக்காக தான் நம்ம முற்றோதல் படிக்கிறோம். முற்றோதல் பலன் இல்லைன்னா நம்ம எதுக்கு படிக்கணும்? பலன் இருந்தா தானே படிக்கணும். அப்ப பலன் வந்து கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் எங்க பார்த்தாலும் திருவாச தேவாரம் கூட இப்ப முற்றோதல்களவே காணோம். 12 திருமுறை, 12 திருமுறை இருக்கு. 11 திருமுறை எங்கேயாவது முற்றோதல் பண்றாங்கன்னா காணோம். திருவாசக முற்றோதல் தான் பண்றாங்க. அதனால எல்லாருமே அந்த அனுபவப்பட்டு புதுமனை புகுவிழாவா இருக்கட்டும் முற்றோதல் தான். ஒரு இந்த இல்லத்துல திருமணம் நடக்க போதா முற்றோதல், திருமணம் நடக்கவில்லையா முற்றோதல், குழந்தை இல்லையா முற்றோதல், ஒரு முடியாம இருக்காங்களா அவங்க எல்லாத்துக்குமே இப்ப திருவாசகம் முற்றோதல்னு வந்துருச்சு. அந்த வகையில நாமளும் இன்னைக்கு மார்க்கேன்கோட்டையில இந்த முத்துகிருஷ்ணனோட இல்லத்துல வந்து பண்ணியிருக்கோம். சாமி வந்து விரைவில் அருள் செய்யுமாறு எல்லாரும் மனமாற விக்ரம பாண்டீஸ்வரருடைய அந்த பொன்னார் திருவடிகளுக்கு மனமொழி மெய்களால விண்ணப்பத்தை வைங்க.
சரி, நம்ம வந்து அடுத்த பதிகத்தை பாடுவோம், நிறைவு பண்ணோம். என்ன மணி ஆயிடுச்சு. சரி, பதிகம் வந்து 51, அச்சோ பதிகம், தில்லையில் அருளியது, அனுபவ வழி அறியாமை. முத்தினரி
அறியாத முக்களோடு முயல்வேனே பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாருமணம் சித்தநலம் அறிவித்து சிவமாகி அணையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறி தன்னை நெறியாக முயல்வேனே சிறுநெறிகள் சேராமை திருவருளே சேருவனம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தான் கூத்த எனக்கு அரியவனோ அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முறையார் போகத்தே மையலுற கடவேனே மாலாமே காத்தருளே. தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மண்டலனில் பிறந்தெய்து மாண்டு விழ கடவேனே என்னமிலா அன்பருளே என்னை ஆண்டிட்டு என்னை சொன்னது நீர் அறிவித்து தூய்நெறியே சேருவண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சாய அடிமயவார் படை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் முன் அருள் பெற்றேன். உய்ந்து நான் உடையானே அடியேனே வருக என்று அஞ்சல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விடும் உடற்பிறவி மெய்யன்று வினை பெருகி கொந்து குழல் கோள்களையார் குவிமுலை மேல் வீழ்வேனே. வந்த மறுத்து என்னையாண்டு பரிசலையன் துரிசு மறுத்து அந்த மெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே கரைந்து விழ கடவேனே. தையலே கொடுந்து பாசமெனும் தாளுருவி உய்யுமரே
காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை
ஐயன் எனக்கு அருளியவாறு பார்பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடை சுழியில் தடுமாறி காதலில் மிக்க அந்நியர் கழல்வினிலே விழுவேனே.
மாதொரு கூறு உடையபிரான் தங்கழலே சேருவண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார்
முடி இருக்கணும். அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிறைகளோடு திரிவேனே. மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் நம்மை ஒரே பொருளாக்கி நாய்சினை ஏற்றிவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.